காஷ்மீர்ல பகல்காம்னு சொல்லப்படுற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க தீவிரவாத அமைப்பால. எதுக்காக இந்த தீவிரவாத அமைப்பு வந்து அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா லேசா உங்களுக்கு நெஞ்சு வலிக்கலாம். இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற முக்கியமான தலைவர்கள்லாம் இன்னைக்கு இந்தியாவுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. இந்தியா நீங்க மட்டும் லைட்டா கண்ணசைங்க, அந்த நாடு இல்லாம பண்ணிடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு உலகத் தலைவர்கள்லாம் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா பக்கம் போனாவே வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக தான் வந்து இன்னைக்கு மக்கள் எல்லாரும் வந்து எதிராக வந்து ட்வீட் போட்டிருக்காங்க, அவங்களோட கருத்துக்களை வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்தியர்கள் எல்லாரும் கொந்தளிச்சு போற விதமா வந்து இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதனோட பின்னணி என்ன, இந்த மர்டருக்கு பின்னாடி, எந்த அட்டாக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க, எந்த அமைப்பு இதுக்கு பொறுப்பேற்றிருக்குது, இதுக்கு அவங்களோட டார்கெட் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்தியா அமைதியை வேடிக்கை பார்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நமக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ வாங்க இதை பத்தி தொடர்ந்து பேசுவோம். வாங்க நேரா வீடியோக்குள்ள போகலாம்.
And many injured after terrorists opened fire on tourists in Jammu and Kashmir.
காஷ்மீர்ல பகல்காம்னு சொல்லப்படுற ஒரு இடம் வந்து இன்னைக்கு மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு முக்கியமான இடங்க. இங்கே சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக வந்து போற இடம். அங்க இருக்கிற மக்களுக்கே வந்து ஒரு வாழ்வாதாரம்னா இந்த சுற்றுலா பயணிகள் வந்து போறதுனால தான் அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக வந்து ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சுற்றுலாத்தலம் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து மோசமான ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை சந்திச்சிருக்கு. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் மூணு மணிக்கு அந்த பகல்காம் புல்வெளியில வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. அங்க ஒரு ஆறு பேர் வந்து இந்தியன் ஆர்மி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு திறந்த புல்வெளியில வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. அங்கிருந்த மக்கள் எல்லாம் அதை பார்த்துட்டு ஏதோ ராணுவம் வந்து பயிற்சி எடுக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில திடீர்னு அந்த ஆறு பேரும் வந்து மக்கள் கூடியிருக்கிற இடத்துல வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்க ஐடென்டிட்டி என்ன, அவங்க இந்துவா முஸ்லீம்ஸா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க முஸ்லீம்ஸ்னா அவங்கள விட்டுறதும், அவங்க இந்துவா இருந்தாலோ இல்லை மற்ற மதமா இருந்தாவோ அவங்கள சுடுறதும் தான் இந்த தீவிரவாதிகளோட நோக்கமா இருந்திருக்கு. இதைத்தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல பல்வேறு இடத்துல இருந்து வந்திருந்த ஆண்களை குறி வச்சு அவங்களோட ஐடென்டிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு நெத்தி பொட்டில் வச்சு சுட்டிருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது பாதிக்கப்பட்ட ஒருத்தரோட மனைவி வந்து என்னை மட்டும் ஏன் உயிரோட வச்சிருக்கீங்க, என்னை கொன்றுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த தீவிரவாதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து நான் வந்து உங்களை கொல்ல மாட்டேன், நீ இங்க நடந்த சம்பவத்தெல்லாம் போய் உங்க மோடிஜி கிட்ட சொல்லு, நாங்க எப்படி வந்து ஒரு ஆக்ரோஷமா இந்த சம்பவத்தை எல்லாம் நடத்திருக்கோம் அப்படிங்கிறத போய் நீ மோடி கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு கேவலமா சிரிச்சு திட்டிட்டு போயிருக்காருங்க இந்த தீவிரவாத அமைப்பு. டூரிஸ்ட் பிளேஸான பகல்காம் வந்து ஒரு மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சுவிட்சர்லாந்து நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடும். அப்படிப்பட்ட ஒரு இயற்கை எழில் கொஞ்சிற ஒரு இடம் தான் வந்து இந்த பகல்காம். அப்படிப்பட்ட இடத்துல வந்து நம்ம டக்குன்னு ஒரு இடத்துக்கு வந்து போயிட முடியாதுங்க. அங்க வந்து இயற்கையை வந்து அந்த அளவுக்கு வந்து கட்டுப்பாடோட வச்சிருக்காங்க. அதனால அங்க ரோடே கிடையாது. ரோடு இல்லாம அந்த இடத்துக்கு நீங்க போகணும்னா குதிரை சவாரி பண்ணலாம், இல்லைன்னா நடந்துதான் போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு லேக்கில் தான் வந்து மக்கள் வந்து கூடியிருக்கிற இடத்துல தான் வந்து இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த காட்டுக்குள்ளே நீங்கள் ஓடி ஒளிஞ்சா உங்களை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணிட்டு இந்த தீவிரவாதிகள் வந்து இப்படிப்பட்ட சம்பவத்தை வந்து தெளிவாக பிளான் பண்ணி பக்காவாக செஞ்சிருக்கானுங்க இந்த தீவிரவாத அமைப்பு. அந்த தீவிரவாத அமைப்பில் வந்து நாலு பேர் வந்து லோக்கல் பீப்புளாக இருக்கலாம், மீதி ரெண்டு பேர் வந்து ஃபாரினர்ஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து சந்தேகிக்கிறாங்க. ஏன்னா வந்து இங்கே நம்ம காஷ்மீரில் இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்குள்ளே வரணும்னா லோக்கல் பீப்புளோட தயவு இல்லாமல் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கு எதிரி நாடியாதே நம்மளை எப்பவுமே வந்து எப்படா இவங்களை போடலாம், எப்படா நம்ம வந்து காஷ்மீரை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து தலைக்கணத்தோட திரியிற ஒரு நாடு எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பாக பாகிஸ்தான் தான். அதனால பாகிஸ்தானோட கவர்மெண்டோட சப்போர்ட்டோட தான் வந்து இந்த தீவிரவாத அமைப்பு வந்து காஷ்மீருக்குள்ள புகுந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னைக்கு சோசியல் மீடியாலையும் இன்டர்நெட்லையும் வலம் வந்துட்டு இருக்கு. இந்த சம்மர் லீவுக்கு பெரும்பாலும் மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காஷ்மீருக்கு போவாங்க, இல்லைன்னா வந்து ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி ஹீல்ஸ் ஏரியாவுக்கு தான் போவாங்க. அப்படித்தான் வந்து இந்த சம்மர் லீவை என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய தம்பதிகள் வந்து ஆசைகளோடையும் கனவுகளோடையும் தங்களோட ட்ரிப்பை வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்ல தான் வந்து காஷ்மீருக்கு போய் சுற்றி பார்த்துருக்காங்க. இன்னும் உதாரணத்துக்கு சொல்ல போனா விஜயோட லியோ படமும் சிவகார்த்திகேயனோட அமரன் படமும் அந்த பல்காம் பகுதியில் தான் வந்து படமாக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா நாளைக்கு எப்படி பப்ளிக் அந்த இடத்துக்கு போவாங்க, எப்படி வந்து இத்தனை கனவுகளோட அந்த இடத்துல சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வர்ற மக்கள் எப்படி அந்த இடத்துக்கு இனிமேல் திரும்பி நம்பி பயமில்லாம வருவாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வந்து நம்மள பல பேருக்கு எழத்தான் செய்யுது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து இந்த சம்பவம் நடக்குதுங்க. பாகிஸ்தான் வந்து சைலண்டா வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. உலகத் தலைவர்கள் இத்தனை பேரும் குரல் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து பாகிஸ்தான் வாயை திறந்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இந்த விஷயமே தெரியாது, நாங்க வந்து இதை என்டர்டெயின் பண்றது கிடையாது, பயங்கரவாத அமைப்பு வந்து இப்படி பண்ண போறாங்கன்னு எங்களுக்கு முன்கூட்டி தெரியவே தெரியாதுன்னு வழக்கம் போல பல்ட்டி அடிச்சிருக்கானுங்க. ஏன்னா அவங்க இப்படி சைலண்டா இருக்கும்போது அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியுது, இவங்க தான் வந்து புஷ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு ஆப்போசிட்டா எந்த நாடுகளுமே கிடையாது, இவங்க மட்டும்தான் எப்படா இந்தியாவை வீழ்த்தலாம், எப்படா வந்து இந்த காஷ்மீரை பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடவே வந்து தெரியிற ஆளுன்னா இது பாகிஸ்தான் மட்டும்தான். பாகிஸ்தான்ல தான் வந்து இந்த மாதிரி காசு கொடுத்து ஃபண்டு கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நடத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முக்கியமான நியூஸ் சேனல் எல்லாம் அதை பற்றி தான் இன்னைக்கு டிபேட்டாக பேசிட்டு இருக்காங்க. அந்த இருபத்தி ஆறு பேரோட இறப்புங்கிறது விவரிக்க முடியாத ஒரு விஷயங்க. ஏன்னா வந்து அந்த இருபத்தி ஆறு பேரை சார்ந்தவங்க, அவங்கள லவ் பண்ணவங்க, அவங்க தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களோட கதி இன்னைக்கு அவங்களோட அழுகை குரல், அவங்களோட மனசு எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கும். அதை சுற்றி பார்க்க போன இடத்துல நம்ம இன்னைக்கு போயிட்டு ஜாலியாக வீடு திரும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தவங்களோட நிலைமை இன்னைக்கு படு மோசமாக இருக்கிறத பார்த்தாவே நம்மளுக்கெல்லாம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஃபீலிங்கை வந்து உங்கள் மனசுலையும் நம்ம மனசுலையும் கடத்தி விடுது இந்த மிகப்பெரிய சோகம். இந்த தாக்குதலுக்கு ஒரு அமைப்பு வந்து பொறுப்பேற்றிருக்குங்க. அவங்க தான் வந்து த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தீவிரவாத அமைப்பு. இவங்க வந்து எதுக்கு கீழே வராங்கன்னா Lashkar-e-Taiba அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு கீழே இவங்க வந்து ஒரு துணை அமைப்பாக வந்து செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இன்னைக்கு வந்து வெளியில வந்திருக்கு. சரி, இவனுங்க வந்து சுட்டிருக்கானுங்க இல்லையா, இவனுங்க சுட்டது வந்து ஆர்மியை பார்த்து சுட்டிருக்கணும். ஏன்னா இந்தியன் ஆர்மி வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆர்மிங்கிறது பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும், தீவிரவாத அமைப்புகளுக்கும் நல்லாவே தெரியும். அதனால அவனுங்க ஒரு சுத்த பயந்தாங்கோலிங்க, அவனுக்கு ஒரு பொட்ட பசங்க. அதனாலதான் வந்து அப்பாவி மக்கள் மேல இந்த மாதிரி துப்பாக்கி சுடுதல் நடத்திருக்காங்க. எங்கேயாவது ஒரு இந்திய இராணுவ வீரர் மேல இவனுங்க மட்டும் போய் துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தாங்கன்னா அந்த ஆறு பேர்ல நாலு பேரும் கண்டிப்பா செத்துருப்பானுங்க. அப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு கேவலமான ஜென்மமா இருந்துட்டு இப்படி வந்து பின்வாசல் வழியா வந்து கொன்னுட்டு போறதெல்லாம் வந்து என்ன, இதெல்லாம் உங்க வீரத்துக்கு அழகா? ஆ இப்படி வந்து நீங்க பயந்தாங்கோலி மாதிரி நீங்க நடந்துட்டு போற விஷயத்த பார்த்து தான் வந்து நம்ம இந்தியன் ஆர்மி மேல இருக்கிற மதிப்பு வந்து இன்னும் நாளுக்கு நாள் வந்து கூடிட்டே இருக்கு. ஏன்னா நேருக்கு நேராக வந்து சண்டை போடுறதுக்கு தெம்பு இல்லாத நாய்களை நீங்க நீங்க இப்படி வந்து இன்னைக்கு அப்பாவி மக்களை சுட்டு கொன்னதால நீங்க வந்து ஜெயிச்சுட்டு தான் கொஞ்சம் கூட அர்த்தம் கிடையாது. இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமா வந்து இந்தியன் ஆர்மி வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஃபோர்ஸோடு தான் வந்து உட்காந்துருக்காங்க. கண்டிப்பா இந்த ஆறு பேரையும் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அந்த மொத்த அமைப்புமே வந்து காலி பண்றதுக்கு தயாரா இருக்காங்க நம்ம இந்தியன் ஆர்மி அப்படிங்கிறது இந்த இடத்துல நிச்சயமா நம்மளால சொல்ல முடியும். இந்த கொடூர தாக்குதலுக்கு அவங்க ஒரு விஷயத்தை வந்து கிளைம் பண்றாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து காஷ்மீர்ல முஸ்லிம்ஸ் மட்டும்தான் இருக்கணும், இந்துக்கள் யாரும் காஷ்மீருக்குள்ள வரக்கூடாது. அதுவும் அது மட்டும் இல்லாமல் டூரிஸ்டுகள் வந்து பெரும்பாலும் அங்கே வந்து காஷ்மீருக்குள்ள நுழையக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து இன்னைக்கு அவங்க வந்து நம்மளுக்கெல்லாம் ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற விதமாக வந்து இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு மசோதாவை வந்து மோடி அவர்களின் கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அந்த காஷ்மீரில் வந்து யாருமே வந்து நிலம் வாங்க முடியாது. அங்கே வந்து நம்ம போய் ஒரு இடத்த வாங்கி அங்கே வீடு கட்டி நம்ம தங்க வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து காஷ்மீரோட பாதுகாப்பு கருதி வந்து இத்தனை வருடங்களாக வந்து கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. மோடிஜி அவர்களோட கவர்மெண்ட் வந்து அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால இவங்க வந்து ஆத்திரமடைஞ்சு இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இதனால மக்கள் யாரும் சுற்றுலா தல தலம்னு சொல்லிட்டு காஷ்மீருக்கு நுழையறதுக்கு பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால தான் வந்து இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு நம்மளுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் மோடிஜி அவர்கள் வந்து எதுக்காக இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து கேன்சல் பண்ணாங்கன்னா வந்து இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற ஸ்டேட்டுகளுக்கெல்லாம் என்ன உரிமைகள் இருக்குதோ, என்ன விதிமுறைகள் இருக்குதோ, என்ன ஃபாலோஅப்ஸ் இருக்குதோ, என்ன எலெக்ஷன் இருக்குதோ, அது எல்லாமே வந்து காஷ்மீர்லேயே நடக்கணும். காஷ்மீரை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. காஷ்மீரும் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது, இந்தியாவும் காஷ்மீரும் ஒன்று தான், அதனால காஷ்மீர் வந்து கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு திட்டவட்டமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து கேன்சல் பண்ணார் மோடி அவர்கள். இதனால் வந்து ஆத்திரமடைஞ்ச தீவிரவாத அமைப்பு வந்து இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலையை வந்து காஷ்மீரில் உருவாக்கி விட்டுருக்கானுங்க பொட்ட பசங்க. இந்த கொடூர சம்பவத்தால் பாதிக்கப்பட போகிறது என்னவோ காஷ்மீரி மக்கள் தான். ஏன்னா வந்து காஷ்மீரி மக்களுக்கு வந்து வாழ்வாதாரமாக இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா சுற்றுலா மக்கள் வந்து போய் அங்கே அவங்க கொடுக்குற கான்ட்ரிபியூஷன் தான். இப்படி சுற்றுலா பயணிகள் வந்து வரலைன்னா க கண்டிப்பாக காஷ்மீரி மக்கள் வந்து கண்டிப்பாக ஃபினான்ஷியலாக வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேற தொழில்கள் கிடையாது. இந்த ஒரு சுற்றுலாத்துறையை மட்டுமே வந்து நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க காஷ்மீரி மக்கள். அப்படி இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஃபினான்ஷியலாக ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. இது நாளைக்கு காஷ்மீர் மக்களை ரொம்ப நலிவடை செய்யும் அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு காஷ்மீர் எல்லை பகுதியில் வந்து பயங்கரமாக செக்யூரிட்டியை வந்து டைட் பண்ணியிருக்காங்க. வேற எந்த உருவத்திலையும் வந்து எந்த ரூபத்திலையும் வந்து இந்த தீவிரவாத அமைப்பு வந்து உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்காங்க. ஏன்னா நேற்று கூட திரும்பவும் ஒரு மூணு பேர் வந்து காஷ்மீரோட எல்லை பகுதியில் உள்நுழைய ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்கள ரெண்டு பேர்த்த ஓட ஓட அடித்து விரட்டி இருக்கு நம்ம இந்தியன் ஆர்மி. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு நாம இங்கே நம்ம ஜாலியாக சந்தோஷமாக நம்மளோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹாப்பியாக இருக்கோம். ஆனால் இந்தியன் ஆர்மிஸ் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பலவித பிரச்சனைகளையும் நம்ம இந்தியாவை காப்பாற்றணும், நம்மளோட செக்யூரிட்டிக்கு அவங்க ஒரு முழு பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்க இன்னைக்கு வெயிலையும் மழையிலும் குளிர்லையும் அவங்க வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. அதனால் நம்ம இன்னைக்கு ஜாலியாக இருக்கோம்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்மளோட இராணுவ வீரர்கள் தான். சரி, இப்படிப்பட்ட ஃபுல் செக்யூரிட்டியை வந்து டைட் பண்ணிட்டாங்களா? அதுக்கப்புறமா வந்து நம்ம நரேந்திர மோடி அவர்கள், நம்ம பிரைம் மினிஸ்டர், அவர் வந்து ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாங்கள் சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டோம். இது வந்து ஒரு கோழைத்தனமான விஷயம். நாங்கள் வந்து ஃபுல்லாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அவங்களுக்கு தேவைப்பட்ட உதவிகளை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் மீண்டும் நடக்காது அப்படிங்கிறதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட நம்ம இந்தியா மேலே ஒரு வன்மம் நிறைந்த இந்த தீவிரவாத அமைப்பை நாங்கள் சும்மா விட்டு வைக்க மாட்டோம், அவங்கள அழியோட அழிச்சிருவோம் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி வந்து மோடிஜி அவர்கள் வந்து இன்னைக்கு ட்விட்டரில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா அவர்களும் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு இந்த மாதிரி இனிமேல் இந்த இடத்துல சம்பவம் நடக்காது அப்படிங்கிறதுக்கு ஒரு உத்தரவாதமும் கொடுத்துட்டு வந்திருக்காருங்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோட முடிவாக வந்து இந்த சம்பவத்தை யார் நடத்தியிருந்தாலும் சரி, அதை பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, இல்லை பயங்கரவாத அமைப்பாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்தியா வந்து தக்க பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க யாராக இருந்தாலும் கூண்டோட அழிக்கப்படுவாங்க.
அவங்களோட மொத்த டீமுமே வந்து உருத்தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். கூடிய சீக்கிரம் அதை நம்ம அடுத்த ஒரு நியூஸ்லேயே கண்டிப்பாக நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நம்ம இந்தியன் கவர்மெண்ட், இந்திய இராணுவம் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை பற்றி தெரியாத உங்கள் நண்பர்கள், உங்கள் ஃபேமிலியில் ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை மேக்ஸிமம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா நம்மளோட கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தில் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.